vijayapuri சாலை. இது ஒரு சாதாரண சாலை இல்லை. இந்த மண்ணில் ஓடும் ஒவ்வொரு மூச்சிலும் ஒரு மரபின் துடிப்பு இருக்கிறது. வானம் அமைதியாக இருந்த அந்த நிமிடம், திடீரென கொம்புகள் வானத்தைக் கிழிக்கும் சத்தம். அது ஒரு காளை. வேகம் அதன் அடையாளம், வீரம் அதன் உயிர். வா வா என்று கூட்டம் கத்த, இதயம் துடிக்க, கால்கள் தரையை கிழிக்க, அது சாலையை அதிர வைத்து பாய்ந்தது. சிலர் பயத்தில் ஒதுங்கினார்கள். சிலர் அந்த வீர நிமிடத்தை கண் சிமிட்டாமல் பார்த்தார்கள். இது வெறும் பந்தயமில்லை. இது பணத்திற்கான ஓட்டமில்லை. இது மண்ணுக்கான ஓட்டம். தலைமுறைகள் கடந்து வந்த ஒரு பெருமையின் ஓசை. காளை மறைந்த பிறகும் சாலை அமைதியாக இருந்தது. ஆனால் மக்களின் மனதில் ஒரு குரல் மட்டும் ஒலித்தது: இந்த மண் இன்னும் உயிரோடுதான் இருக்கு.